ஓம் சக்தி பராசக்தி. என் அன்பு தங்கமே, உன்னுடைய உயிரான உன் துணை உன்னை தேடி இப்பொழுது தலை தெறிக்க ஓடோடி வருகின்றார் தங்கமே. எதற்காக என்று தெரியுமா? உன்னை பார்க்க வேண்டும், உன்னுடன் பேச வேண்டும் என்று முடிவு எடுத்துவிட்டு உன்னை தேடி இப்பொழுது ஓடோடி வருகின்றார். இத்தனை நாட்களாக ஏதேதையோ தவறை செய்து வந்து விட்டார். இப்போதுதான் அவருடைய மனம் மாறி விட்டது அல்லவா? அதனால் தான் உன்னை தேடி தலை தெறிக்க ஓடோடி வருகின்றார். ஐயங்களும் கஷ்டங்களும் உன்னை சற்றே அசைத்து என் மீதான நம்பிக்கையை உறுதிப்படுத்தவே சூழ்கின்றன. என்னை உறுதியாக பற்றிக்கொள் தங்கமே. கிரகங்கள் உனக்கு எதிரே ஆனாலும் என்னுடைய அனுகிரகம் முடிவில் உனக்கு வெற்றியை மட்டுமே தரும். நான் ஏனென்றால் உன்னை பார்த்து கொண்டு தான் இருக்கின்றேன். ஒரு தாய்க்கு மட்டுமே தெரியும் தன் குழந்தைக்கு என்ன வேணும் என்று. குழந்தைகள் தவறு செய்வது இயல்புதான். உன் தாயாய் நான் உன்னை கண்டிப்பேன் தங்கமே. உன்னிடம் பிழை இருந்தால் அதை மாற்றி அமைக்க வேண்டியது நான். அதற்காக என் குழந்தையை எப்படி எனக்கு பிடிக்காமல் போகும்? உன்னை விட்டு நான் சென்று விடுவேன் என்று நீ நினைத்தாயா? நிச்சயம் அவ்வாறு நடக்காது தங்கமே. உன்னையும் உன் துணையையும் சேர்த்து வைத்து நீங்கள் இருவரும் ஒன்றாக வாழும் வாழ்க்கையை பார்த்து நான் மனம் மகிழ்ந்து தான் எப்போதும் இருப்பேன். எந்த நேரத்திலும் எந்த ரூபத்திலும் சரி உனக்கு வந்து நான் உதவி செய்து கொண்டு தான் இருப்பேன். நினைத்த காரியம் வெற்றி பெறும் உனக்கு. ஏனென்றால் என் பிள்ளைக்கு எது வேண்டும் என்று எனக்கு நன்றாக தெரியும். அதனால் தான் நீ வேண்டியதை நான் கொடுத்து விடுவேன் தங்கமே. சந்தோஷமாக இரு. உன்னுடைய துணை உன்னை தேடி தலை தெறிக்க ஓடோடி வருகின்றார். அவரை மனதார ஏற்றுக்கொள். ஓம் சக்தி பராசக்தி.